ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, நைட்டுக்கு நம்ம சமைச்சதையும் அதுக்கு பின்னாடி செய்கிற வேலையும் பார்க்கலாம் vlog மாதிரி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நைட்டுக்கு சாப்பாடுக்கு சப்பாத்தி செய்யலான்ட்டு எடு முடிவெடுத்து சப்பாத்தி செய்கிறதுக்கு ரெடி பண்ண எல்லாம். தொட்டுக்கிறதுக்கு குருமா வச்சிடலாம், வெஜ்ஜு குருமா. வீட்டில் காய் பீன்ஸு, கேரட்டு, உருளைக்கிழங்கு அவ்வளோதான் இருந்து, பட்டாணி கூட இல்லை. சரி பரவாயில்ல, இருக்கிற காயை வச்சு குருமா வச்சிடலான்ட்டு அந்த மூணு காயும் கட் பண்ணி வச்சுட்டு வெங்காயம், ஒரு ஒரு சின்ன தக்காளி, அப்புறம் தேங்காய் கொஞ்சம் அரைச்சி வச்சுருக்கேன். தேங்காய் சீரகம் அது எல்லாமே அதில் போட்டு ஒன்றா அரைச்சி வச்சுருக்கேன். ஒன்றா குக்கரில் சிம்பிளாக செஞ்சுருவேன் அந்த குருமா. இதுக்கு இப்படி செஞ்சு பாருங்கள், கொஞ்சம் நல்லாயிருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சிம்பிளாக ரெடி பண்ணிடலான்ட்டு ஒரே குக்கரில் அப்படியே ஒரு பட்டை கிராம்பு போட்டு வெங்காயம் தக்காளி போட்டு அப்படியே வெஜிடபிளுக்கு உள்ளே போட்டு தேங்காயம் போட்டு கொஞ்சம் தனியாத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள் இவ்வளோ போடுவேன். வேறு எதுவும் அதிகமாக போட மாட்டேன். தேங்காய் கொஞ்சம் அரைச்சி ஊற்றுவேன். சிம்பிளாக இருக்கும், ஆனால் செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும் சப்பாத்திக்கு. சப்பாத்திக்கு எப்பவுமே இப்படி பண்ணால் நல்லாயிருக்கும். அதை ட்ரை பண்ணி பாருங்கள். குருமா ரெடி ஆயிடுச்சு. மத்தியானம் சமைச்சி சாப்பிட்ட பாத்திரம்லாம் இருந்தது சிங்கில், அதெல்லாம் கொஞ்சம் கழுவி எடுத்து வச்சேன். குருமா ரெடியாகி அடுப்பில் பற்ற வச்சு விட்டுட்டு விசில் வர்றதுக்குள்ளே இந்த வேலையை பார்த்துடலான்ட்டு பாத்திரத்தை கொஞ்சம் கட கடன்னு கழுவி எடுத்தேன். அது வேகிறதுக்குள்ளே இந்த வேலை முடிஞ்சிரும்ல. அப்படி கொஞ்சம் வேலை பார்த்தா நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். கை கைக்கு வர்ற பாத்திரத்தை கொஞ்சம் கழுவிட்டோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இது மத்தியானம் சாப்பிட்டு அப்படியே போட்டு கொஞ்சம் சோம்பேறித்தனமாக, அதனால் இப்போ வந்து அதை கழுவி எடுக்கிறேன். அதுக்கப்புறம் மாவு பண்ணி சப்பாத்திக்கு மாவு பண்ணி குருமா பண்ணி வச்சுட்டு மாவு பண்ணி கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்ன்ட்டு அதை ஆறுறக்குள்ளே கொஞ்சம் பத்து நிமிஷம் பண் பனைஞ்சிடலான்னு மாவை அள்ளி போட்டு பனைஞ்சிட்டு அதில் ரெண்டு சர்க்கரை, உப்பு, ஒரு ஸ்பூன் ஆயில், நான் அவ்வளோதான் விட்டு பனைவேன். அதுக்கு மேலே எதுவும் விட மாட்டேன். இது ரேஷனில் அரைச்ச மாவு தான். இதே நல்லா சாஃப்டாக வரும். ரேஷனில் வாங்கி காய வச்சு கழுவி காய வச்சு அரைச்சது. இது நல்லா சாஃப்டாக வரும். சப்பாத்திக்கு நான் அந்த உருட்டுற கட்டை இருக்குது, அந்த கட்டை என்கிட்ட சில்வரில் இருக்குது, அது கொஞ்சம் மாதிரி வலிக்கிட்டு வலிக்கிட்டு போகிற மாதிரி இருக்கும். அதனால நான் தட்டு இருக்குதுல்ல, தட்டை கமுத்தி போட்டு அதிலே செஞ்சுருவேன். எனக்கு இது ஈஸியாக இருந்த மாதிரி இருக்கும். அதனால் இதிலே பண்ணிடுவேன். யாரெல்லாம் தட்டில் வச்சிட்ருக்கேன் தேய்ப்பேன்னு சொல்லுங்கள், கமெண்டில் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்பாத்தி ரெடி ஆகிட்டு லைட்டாக தான் ஆயில் போடுவேன், நிறைய ஆயில் போட மாட்டேன். நிறைய ஆயில் போட்டால் பசங்க சாப்பிட மாட்டாங்க சப்பாத்திக்கு. அதனால் சி லைட்டாக போட்டுக்குவேன் ஆயில். குருமா பாருங்கள், குருமா ரெடி ஆயிடுச்சு. கலர்ஃபுல்லாக இருக்கா பார்க்குறதுக்கு. நம்ம தனி மிளகாத்தூள் போடுறோம்ல, அதனால் அது கலர்ஃபுல்லாக இருக்கும்.
சப்பாத்தி எல்லாம் செஞ்சிட்டேன். சப்பாத்தி செஞ்சு அடுக்கி வச்சாச்சு. குருமாவும் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு அடுத்து எல்லாம் சாப்பிட வேண்டியதான். சாப்பிட்டுட்டு நான் எப்போவுமே நைட்டு வந்து சாப்பிட்டு முடிச்சோடனே நைட்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சுட்டு தான் தூங்குவோம் நான். இப்போ அப்போ தான் காலைல எழுந்திரிச்சி சமைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்ன்ட்டு க்ளீன் பண்ணி வச்சுட்டு தான் தூங்குவேன். நல்லா சமைச்சி சாப்பிட்டுட்டு தட்டில் போட்டாச்சு பாருங்கள். நாலு பேரும் உட்காந்து சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு இனி க்ளீன் பண்ண வேண்டியதுதான். பாத்திரம்லாம் கழுவிட்டு அடுப்பெல்லாம் தொடச்சி பளிச்சுன்னு ஆக்குனா தான் நமக்கு தூக்கம் வரும். இல்லாட்டி நமக்கு ஐயோ அப்படியே இருக்குதுன்னு காலைல எழுந்திரிச்சா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவே இருக்காது. காலையில் எழுந்திரிச்சி அடுப்பை பார்க்க ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு ஃப்ரெஷ்ஷாக இருந்த மாதிரி இருக்கும். அதனால் எல்லாமே எப்போவுமே நைட்டு நான் எவ்வளோ டைம் ஆனாலும் க்ளீன் பண்ணி வச்சு படுத்து தான் தூங்குவேன். ஏதாச்சும் உடம்பு முடியலனா தான் அப்படியே போட்டிருப்பேன். எல்லாமே க்ளீன் பண்ணால் தான் நமக்கு ஒரு அதில் ஒரு திருப்தியாக இருக்கும். எல்லாம் க்ளீன் ஆகிடுச்சி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கமெண்டில் வந்து சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்ட்டு என்னோடய வீடியோ. எல்லாமே தொடச்சாச்சு பாருங்கள். ரெடி, க்ளீன் ஆகிடுச்சி அடுப்பு எல்லாமே. என்னோடது சின்ன கிச்சன் தான், ஆனால் சீக்கிரம் க்ளீன் பண்ணிடலாம். Thanks for வாட்சிங்.